ஒரு போராட்டமாக தான் இருக்கு. எல்லா விஷயத்திலும் நான் ரொம்ப போராடி தான் பண்றேன். நிஜமா உண்மையா சொல்றேன். எனக்கு வந்து அந்த சாங் எப்படி எழுதுனாங்களோ எனக்கு வந்து லைஃப்ல அப்படிதான் போராட்டமா இருக்கு. கலாம் கலாலூரி அம்மா எங்க சித்தி பண்ணாங்க. சடனாக அவங்க இன்னைக்கு இல்லை. அவங்க அவங்க இல்லைனாலும் எனக்கு வந்து கூடயே இருந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அவங்களோட பிளெஸ்ஸிங் எனக்கு இருக்கு, எங்க பேரண்ட்ஸோட பிளெஸ்ஸிங். எங்க அங்கிள் ஆல்வேஸ் சொல்லுவாங்க, you are blessed சைல்டுன்னு சொல்லுவாங்க. Yes, hundred percent I blessed child. நீங்க எல்லாரும் இருக்கீங்க, எனக்கு அந்த தைரியத்துல தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து இந்த மூவி ஆடியன்ஸ்க்கு சேர்த்து வைக்கணும். நான் ரொம்ப என்ன சொல்றேன், நான் அவ்வளோ போராட்டமா ரொம்ப உழைச்சி இந்த மூவிக்காக எவ்வளோ பண்ணியிருக்கோம், அதுக்கான ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் எப்பவுமே அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம் தமிழ் மக்கள் வந்து என்னைக்குமே ஒரு நல்ல விஷயம் விடவே மாட்டாங்க. அதுக்கு வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் எங்களை வாழ வைக்கிறவங்க. அதை விட நீங்க ஒரு விஷயம்னா ப்ரெஸ் வந்துட்டு அது எங்க எந்த கார்னர்ல இருந்தாலும் போய் மக்களுக்கு சேர்ற மாதிரி பண்றீங்கன்னா அந்த கிரெடிட் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு தான் நான் சொல்றேன்.
Ah it was fabulous sir. ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப நல்லா இருந்தது. I am so happy about the movie because I'm running pre school in Valasaravakkam, Chennai. But நான் வந்து மோஸ்ட்லி நிறைய மூவிக்கெல்லாம் போக மாட்டேன் sir, because you know the school field. But இது அவங்க ஒரு ஃபீமேல் நடிச்சிருக்காங்கனால I came and see. But it was fantabulous stunt and everything, because நான் வந்து மோஸ்ட்லி விமன்ஸ் இன்ஸ்பயர்டா இருப்பேன். ஸோ அவங்க இப்போ இன்ஸ்பைரிங்காக இருக்காங்க. It was very good. அதே மாதிரி இது ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்ம் மாதிரி தெரியல. It was ஒரு டூ த்ரீ ஃபிலிம்ஸ் ஆக்ட் பண்ண மாதிரி இருந்தது. I am so happy about to see this film. And one more thing, no boring. போரிங்கே கிடையாது. Stunt was very good. And எல்லாத்த விட எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபோட்டோகிராஃபி. ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அங்கங்க சீனரிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா கவர் பண்ணியிருந்தாங்க. It was very fantabulous.
Madam, இது என்ன மாதிரி கான்செப்ட்
இது ஆக்சுவலாக ஆர்மி கான்செப்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நார்த் சைடில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆர்மி வந்து நார்த் சைடு தான் இருப்பாங்க மேல்ஸ். பட் இங்கே தமிழ்நாட்டில் ஆர்மி வந்து ரொம்ப கம்மி தான். Because ஓடிஎல்லாம் நான் போயிருக்கேன் ஒரு செமினார் மாதிரி. பட் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்த் இந்தியன் விமன் தான் இருப்பாங்க. பட் இவங்க சொல்ற கான்செப்ட் தமிழ்நாடு விமன்ஸும் they have to come to the army. That is a main part.
Madam? இந்த ஸ்டண்ட் எல்லாரும் சொல்றாங்க.
அது வேற லெவல்ல இருந்தது sir. I'm so happy about the stunt and everything. அது லாஸ்ட் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. Final fights for that, everything is good. The music part, the villain part, and then heroine part, everything it clumps together. It was very good.
மறுபடியும் ஒரு intro.
Oh sir, please.
ஏன்னா இவங்க சேனலுக்காக.
Okay sir, please, please, please.
எங்களுடைய பார்ட் எப்படி இருந்தது?
Sir, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. It was very very good. I am so happy about your part also. You are very good in that. ரொம்ப அந்த லாஸ்ட் ஃபைட் வந்து ரொம்ப ஃபேண்டாப்லஸா இருந்தது. அதாவது போரிங்கே அடிக்கல பார்க்கும் போது. That's it's very good.
Madam.
அவங்களது ரொம்ப பிரமாதமா இருந்தது சார். ஆஸ் அ விமனா நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே கேமரா முன்னாடி நடிக்கலாம், எல்லாருமே நடிக்கலாம், பட் அது எப்படி டெலிவர் ஆகுதுன்னு தானே important. So she is fantabulous actually. பாத்தீங்கன்னா விமன்ஸ் வந்து எப்பயுமே ஒரு இன்ஸ்பயர்டா தானே இருப்பாங்க. அதுவும் அந்த ஆர்மி கான்செப்ட் எடுக்கும் போது I am so happy about that.
Thank you madam.
Thank you sir, thank you.
படம் செம்மையா இருக்கு சார். பரிசு நிஜமான ஒரு பரிசு. இப்ப இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு நிஜமான இது ஒரு பரிசு தான் சார்.
என்ன காசு படம் சொல்ல வராங்க?
அதுதான் பெண் குழந்தைங்களுக்கு ஒரு தைரியமா இருங்க. உங்களை இந்த காதல், இந்த டீனேஜ், என்ன கேட்டா இந்த எயித்து படிக்கிற குழந்தைங்கள இருந்தே இது கண்டிப்பா பார்க்கக்கூடிய படம் சார். ஆஹ் காதல் எல்லாம் விழாம உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்னவோ, எதுக்காகவும் எது உங்களை இது பண்ணாம உங்க நோக்கம் என்னவோ அதை சிறந்ததா செஞ்சு செயல்படுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஹீரோயின் எப்படி மேடம் படிச்சிருக்கு?
ஹீரோயினே அறிமுகம் ஜான்விகான்னு அதுல திரையில போடுறாங்க. பட் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தா, அது நடிப்பை பார்த்தா அப்படி தெரியல சார். டான்ஸ் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க சார்.
இந்த படம் ஸ்டண்ட் பத்தி எல்லாரும் பேசுறாங்க.
ஸ்டண்ட் வந்து விஜய் சாந்தி மேம் பார்த்தா மாதிரி இருக்காங்க சார். எனக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி விஜய் சாந்தி மேம் அந்த கண்ணு முறைக்கிறது, அந்த கன் பிடிக்கிற ஸ்டைலு எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய் சாந்தி அம்மாவை பார்த்தா மாதிரி இருக்காங்க.
மேடம், படத்துல வந்து என்சிசி, மிலிட்டரி அதை பத்தி
கண்டிப்பா சார். குழந்தைங்களுக்கு என்சிசினா நிறைய குழந்தைங்களுக்கு இப்ப கிராமப்புறங்கள்ல தெரியவே இல்லை. இப்ப எயித்து படிக்கும் போது தான் என்சிசில ஜாயின் பண்ணணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதுல இருந்து ஜா- அழகா அவங்க காலேஜ்ல அந்த காலேஜ் லைஃப காட்டியிருக்காங்க. என்சிசி ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் சார். என்சிசி மூலியமா ஆர்மிக்கு போகலாம். ஆர்மி நம்ம வந்து எவ்வளவு என்சிசி சர்டிபிகேட் இருந்தாவே எல்லாமே சக்சஸ் பண்ணலாம்ன்ற மாதிரி தான் அவங்க காட்டியிருக்காங்க.
படம் எல்லாரும் பார்க்கலாம்.
வல்கர் இல்லாம அவ்வளவு அழகா இருக்கு சார். சூப்பரா கொண்டுட்டு போயிருக்காங்க. இப்ப இருக்கிற நடிகைகள் பிப்டி பர்சன்ட் கிட்ட தாண்டிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வல்கர் வல்கர் இல்லாம அழகா கொண்டுட்டு போயிருக்காங்க. Thank you sir, thank you.
ஆ படம் நல்லா சூப்பராக வந்திருக்குண்ணா. அதான் அதாவது பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து எப்படி ஆர்மியில் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறாரு.
என்னடா சொல்ல வராங்க?
ஃபீமேலாலையும் கொஞ்சம் முன்னாடி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கிறாங்க.
ஹீரோயின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. அதாவது ஜென்ஸ் ஈக்குவலாக வந்து ஃபைட் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பழைய இதில் இருக்கும் இல்லைங்களா, அந்த விஷால் சார் படத்தில் வராங்களா அந்த மாதிரி ஹீரோயின்னா சிம்ரன் ஈக்குவலாக மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது படம்.
படத்துல ஃபைட் எப்படி இருக்கு?
ஃபைட்லாம் சூப்பராக நம்ம சிவண்ணா நிறைய நண்பர் தான், அவர்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபைட்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது படம்.
படம் எல்லாரும் பார்க்கலாமா?
எல்லாரும் பார்க்கலாம், அந்த ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
ஐயா, நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ஓகே, பரவாயில்ல. ஒரு சின்ன விஜயசாந்தியை பார்த்த ஒரு ஃபீல். தேசிய அதாவது அஹ், பிரதமர் சொன்ன சில விஷயங்கள், அஹ், முதலமைச்சர் சொன்னதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம்தான். தூய்மை இந்தியா வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஓகே ஓகே நன்றி.
ஹீரோயின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
அதான் ஹீரோனி அதான் சொன்னேன், சின்ன விஜயசாந்தி அப்படின்ற ஒரு ஃபீல். பரவாயில்ல, ஓகே, அவங்க வாழ்த்துக்கள், நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஃபீ- அந்த கண்ணுக்குள்ள கொண்டு வந்த அந்த ஸ்பீடெலாம் அருமையாக இருந்தது. ரொம்ப உண்மையிலே பாராட்டப்பட்ட ஒரு விஷயம் நிச்சயமா.
படத்துல பாட்டு, ஃபைட்லாம்
பாட்டில் ஓகே தான், பாட்டு புது முயற்சி. இன்னும் சில விஷயங்கள் இன்னும் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பர் சூப்பராக இருக்கும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் என்ன போகுதுன்னு தெரியல, அதான். அதுக்கப்புறம் விருப்ப விறுவிறுப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தா இன்னும் பக்கா இருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அருமையாக பண்ணியிருந்தாங்க. சில பாடல்கள்லாம் நல்லா இருந்தது, லொக்கேஷன் அருமையாக இருந்தது. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேடம் ஜானவி மேடம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சுதாகர் சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. வில்லனா இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
இது என்ன மாதிரி படம் சப்ஜெக்ட் இது?
இது வந்து சமூகத்துக்கான விழிப்புணர்வு சார். சமூகத்துல என்னென்ன நடக்குதுன்ட்டு பிரச்சனையை சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ஹீரோயின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி மேடம்?
ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க சார். எனக்கு விஜய் சாந்தி பார்த்தது மாதிரி ஃபீல் வருது, நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் சுதாகர் சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
படம் போரடிக்காம நல்லா இருக்கும்.
ஏன் போர் அடிக்கல சார், நல்லா தான் இருக்கு.
எல்லாரும் பார்க்கலாமா?
எல்லாரும் பார்க்கலாம் சார், ஃபேமிலியோட பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு sir. Thank you sir.
Madam, படத்துல வந்து காஸ்டியூமோட வந்திருக்கீங்க, என்ன மேடம் ஸ்பெஷல் சொல்லுங்க.
அதான் ஸ்பெஷல் சர்ப்ரைஸ். நான் என்னை பார்த்த உடனே அந்த இன்சைடு ஸ்க்ரீன்ல வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. கிளாப்ஸ் அடிச்சாங்க, விசில் அடிச்சாங்க. நம்ம மோட்டிவேஷன் இதுதான். நெக்ஸ்ட் ஆர்மிக்கு போறதுதான் motivation. So I feel proud about this dress, army dress. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது அந்த சேம் டைம் ஆடியன்ஸ் வந்து ஒரு டிஃப் டிஃப்ரெண்டான லுக்கில் பார்த்தா நல்லா இருக்கும். எஸ்டர்டே கூட நான் பிவிஆர் போயிருந்தேன். அங்கே வந்து ஜஸ்ட் லைக் ஒரு ஃப்ராக் மாதிரி போனோம். அவங்க சொல்றாங்க, மேடம் உங்களுக்கு ஜீன்ஸ் டாப் தான் சூப்பராக இருக்கு மேம், ஆனா நீங்க வந்து எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க. அந்த ஒரு அம்மா சொல்றாங்க, ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. நான் உங்க மாதிரி ரொம்ப பிரேவ் மேடம், எனக்கு நான் ஏதாவதுன்னா நான் மேரேஜ்க்கு முன்னாடி அடிச்சுட்டேன், நாலஞ்சு பேர் அடிச்சுட்டேன். உங்களை பார்க்கும்போது எனக்கு ப்ரௌடா இருக்கு மேம், ரொம்ப நல்லா இருக்கு மூவி, ஃபைட் எல்லாம் நல்லா பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. பட் அவங்களோட அப்ரிசியேஷன் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உள்ள ரெஸ்பான்ஸ் எப்படி மேடம்?
உள்ள எக்ஸலண்ட். போன உடனே விசில் அடிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ல காஸ்டியூம்ல பார்த்தது அவங்க ரொம்ப சர்ப்ரைஸ், ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
மேடம், நீங்க சில சில படங்கள் ஒரு ஷோ ஓட ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து மூணு நாள் போயிட்டு எப்படி ஹாப்பியா இருக்கு?
இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லா பிளேஸ்லயுமே மாயாஜால இருந்து ஃபியூ தியேட்டர்ஸ் வந்து ரொம்ப ஃபுல்லா போயிட்டு இருக்கு. க்ரௌட் வந்து அந்த அளவுக்கு வராங்க சார். அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாம் ஃபேமிலி வந்து நிறைய பேர் வராங்க, ஃபேமிலி கிட்ஸோட வராங்க. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு வந்து ஒரு டூ த்ரீ லேடிஸ் சொன்னாங்க, எங்க பொண்ணெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் போகணும்னு சொல்றாங்க. நான் மைண்ட்ல வந்து சம் திங்க் பண்ணிட்டு இருக்கேன், அனுப்பலாமா வேணாமா. என் இந்த மூவி பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப தைரியமா இருக்கு. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஏதாவது மைண்ட்ல ஒரு டவுட் இருந்தா அதுக்கு ஒரு கிளாரிட்டியா இருக்கு பரிசு மூவின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்துலயுமே ஒரு கேரக்டர் ஒரு காஸ்டியூம் போடும்போது அந்த காஸ்டியூம்ல அந்த ஸ்டைலிஷ், அந்த காஸ்டியூம்க்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வாக்கிங் ஸ்டைலு, அந்த சாங்ஸ்ல இருக்கிற காஸ்டியூம் எல்லாமே எக்ஸலண்டா இருக்குன்னு சொன்னாங்க சார்.
மேடம், இது வந்து காலேஜ் லைஃப், நீங்க ரெண்டு எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆ எனக்கு காலேஜ் வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து ஜான் ஜான் ஒரு கேரக்டர் இருக்கும், ராஜேஷ் இவங்க இருப்பாங்க. இன்னொருத்தர் வைபவ் கேரக்டர், அவங்க வந்து பஞ்ச் ஆஃப் ரோசஸ் வச்சிருப்பாங்க எப்பவுமே. வச்சுட்டு என் காலேஜ் பியூட்டி எந்த ட்ரெஸ்ல வருமோன்னு எனக்கு தெரியாது, அவங்களுக்காக நான் ஆல் ரோசஸ் வச்சு அவங்க வெயிட் பண்ணிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு ஹியூமரஸான ஒரு காமெடி, அந்த சின்ன சின்ன இது நான் அடிச்சாலும் கிரண் கேரக்டர் ஹீரோ வந்து அவங்க ஜான் ஜான் அந்த சொல்லும் போது இப்படி சொல்லுவாங்க ஜான். அதெல்லாம் அந்த அங்கே காலேஜ்ல பண்ணும்போது கூட எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் ஏன்னா அது என்டையர்லி டிஃப்ரெண்ட். காலேஜ்ல இருக்கும்போது அந்த கேரக்டர் அதோட ஸ்டாப் ஆயிடும். நெக்ஸ்ட் இந்த ஆர்மி பத்தி வரும்போது அந்த ட்ரைனிங், அந்த அப்பாவோட ட்ரைனிங், மோட்டிவேஷன், ஸோ ஃபோக்கஸ் எல்லாம் டோட்டலாக அந்த இதில் போயிடும். நம்ம எதுக்காக ட்ரை பண்றோமோ அந்த அதில் வந்து ஃபோக்கஸ் போகும் ஜென்ரலாக.
மேடம், இப்போ பப்ளிக் ரிவ்யூ எல்லாருமே ஒரு ஸ்டண்ட்டு வந்து விஜய் சாந்தி சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ அது அவங்க அப்படி சொன்னதுக்கே ரொம்ப thanks. அவங்க வந்து மேடம் ரொம்ப பண்ணிட்டு நிறைய மூவிஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் மூவில எப்படி கிடைச்சதுக்கு ரொம்ப happy. I feel proud actually. எல்லாருமே விஜய் சாந்தி மேடம் எப்படி பண்ணால் அது என்ன மேடம் சொல்றது, அவங்க வந்து மேடம் பிக்சர்ஸ் பண்ணக்கப்புறம் தான் பண்ணியிருக்காங்க. பட் நீங்க ஃபர்ஸ்ட் மூவிலவே இவ்வளோ ஸ்டைலிஷ், அந்த காஸ்டியூம் ஃபர்ஸ்ட் ஃபைட் வருதுல்ல சார், அதில் வந்து அந்த காஸ்டியூம், அந்த வே ஆஃப் ஹேர் ஸ்டைலு, அந்த ஒரு ஷார்ட் பண்ணியிருக்கோம், அதில் வந்து ஸ்டைலாக இருக்கும். இப்போ பேக் இப்படி பண்ணி ஒரு ஃபிங்கர் இது பண்ண மேம் ரஜினி ஸ்டைலில் பண்றீங்க மேடம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ எல்லாரும் ரொம்ப ரசிச்சாங்க சார். இந்த ஒரு சீன் கூட நல்லா இல்லைன்னு யாரும் சொல்லல. அது
சார், இதுல ரோப் ஃபைட்லாம் வந்து டூப்பே இல்லாம ரொம்ப பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. எனக்கும் இவங்களுக்கான இந்த ஃபைட் சீன்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் பரிசு படம் எல்லாரும் தேட்டர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இது வந்து you certificate படம், ரொம்ப கிளீனான படம், சிறப்பான படம். நீங்க வந்து பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Five songs sir. Actually songs பத்தி சொல்லவே இல்லை. ஃபைவ் சாங்ஸ் வந்து ஃபைவ் வெரைட்டிஸ் சார். அது என்னன்னா ஒரு ஒரு சாங் ஒரு விதம், ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்கு. ஒரு தூய்மை இந்தியா, தூய்மை இந்தியா சாங் பார்த்து நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த சாங்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஆக்சுவலி இப்படி வச்சுக்கணும், நம்ம இருக்கிற பிளேஸ் இப்படி இருக்கணும், ரெயின் வாட்டர் சேவ் பண்ணணும், கல்டிவேஷனுக்கு இப்படி யூஸ் ஆகும், ரெயின் வாட்டர் சேவ் பண்ணணுன்ற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க நிறைய பேர். மேம் இது நீங்க நேஷனல் லெவலுக்கு கொண்டு போகலாம், உங்களுக்கு கண்டிப்பா ரீச் ஆகும், இதனால வந்துட்டு நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அதுக்கு வந்துட்டு கிரெடிட் கோஸ் டு அம்மா கலா அம்மா, அந்த லிரிசிஸ்ட் லிரிசிஸ்டுக்கும் இது கிரெடிட் போகும்.
அதர் லாங்குவேஜ்ல பண்றாங்க.
ஏன்னா நான் லிரிக்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க எல்லாம் ஆல் சாங்ஸ். அந்த போராடவான்ற சாங் வந்துட்டு நான் இன்னைக்கு சொல்றேன், டு பி ஃப்ராங்க், எனக்கு வந்து இந்த மூவி ஒரு போராட்டமா தான் இருக்கு.
எல்லா விஷயத்திலும் நான் ரொம்ப போராடி தான் பண்றேன். நிஜமா உண்மையா சொல்றேன். எனக்கு வந்து அந்த சாங் எப்படி எழுதுனாங்களோ எனக்கு வந்து லைஃப்ல அப்படிதான் போராட்டமா இருக்கு. கலாம் கலாலூரி அம்மா எங்க சித்தி பண்ணாங்க. சடனா அவங்க இன்னைக்கு இல்லை. அவங்க அவங்க இல்லைனாலும் எனக்கு வந்து கூடயே இருந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அவங்களோட பிளெஸ்ஸிங் எனக்கு இருக்கு, எங்க பேரண்ட்ஸோட பிளெஸ்ஸிங். எங்க அங்கிள் ஆல்வேஸ் சொல்லுவாங்க, you are blessed சைல்டுன்னு சொல்லுவாங்க. Yes, hundred percent I blessed child. நீங்க எல்லாரும் இருக்கீங்க, எனக்கு அந்த தைரியத்துல தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து இந்த மூவி ஆடியன்ஸ்க்கு சேர்த்து வைக்கணும். நான் ரொம்ப என்ன சொல்றேன்னா அவ்வளோ போராட்டமா ரொம்ப ஒழிச்சு இந்த மூவிக்காக எவ்வளோ பண்ணியிருக்கோம், அதுக்கான ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் எப்பவுமே அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம் தமிழ் மக்கள் வந்து என்னைக்குமே ஒரு நல்ல விஷயம் விடவே மாட்டாங்க. அதுக்கு வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் எங்களை வாழ வைக்கிறவங்க. அதை விட நீங்க ஒரு விஷயம்னா ப்ரெஸ் வந்துட்டு அது எங்க எந்த கார்னர்ல இருந்தாலும் போய் மக்களுக்கு சேர்ற மாதிரி பண்றீங்கன்னா அந்த கிரெடிட் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு தான் நான் சொல்றேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எனிவேர் எனி பிளேஸ் நீங்க போறீங்க, ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்து அதுக்கு ஒரு டேக் பண்ணி மக்களை ரீச் அது அவங்களோட அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி பண்றீங்கன்னா அதுக்கு நீங்களே நீங்க வந்து எவ்வளவு எஃபோர்ட் எடுக்கிறீங்க, அந்த ஒரு கருத்து எழுதுறீங்கன்னா அதுக்கு நீங்க எவ்வளவு சிந்திக்கிறீங்க, எவ்வளவு யோசிச்சு எழுதுறீங்க. ஸோ அதுதான் எனக்கு. அதனால உங்களுக்கு ரொம்ப thanks சொல்றேன். எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து மூவி பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். வேற.
இதுல முக்கியமா சார், நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம தமிழக அரசுடைய நலத்திட்டங்களையும் மத்திய அரசோட நலத்திட்டங்களையும் ரொம்ப அழகா வந்து ஆஹ், பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயம் வந்து தேசிய விருது அளவுக்கு போற அளவுக்கு இந்த படத்துக்கான ஒரு குவாலிட்டியை அவங்க கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது வந்து ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு படம் sir. Thank you so much for வாட்சிங் சார்.
ஒரு ரெண்டு வார்த்தை.
So first of all very good morning. Varisu Siva பேசுகிறேன் சார். இந்த படம் வந்து இது இந்த படம் வந்து ரீசனாக இப்போ வர காலகட்டத்துக்கு பொதுமக்கள் வந்து முகம் சுளிக்காம ஒரு படம் இப்போ பார்க்கவே முடியல சார். ஒரு அம்மா கூட, ஒரு அப்பா கூட, ஒரு குழந்தை, நம்ம பெத்த குழந்தைங்களோட உட்காந்து இப்போ ஏதாவது படம் பார்க்குற மாதிரி ஏதாவது வந்திருக்கா? நீங்களே சொல்லுங்க. இதை நான் வந்து எங்க பெருமைக்காக நான் சொல்லலை. ஒரு லேடி எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக எங்க ஹீரோயின் மேடம் வந்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சப்ஜெக்ட் வந்து கலா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு கிளாமர் கூட தெரியல. இன்னைக்கு கிளாமர் இருந்தால் தான் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு சொல்லிட்டு லேடிஸை வந்து ஒரு போதை பொருளாக காட்டுற இடத்துல ஒரு பெண்ணை வந்து ஒரு தலை நிமிர்ந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து ஆர்மிகள் லெவலில் போய் சேர்றதுக்கு இன்னைக்கு ஒரு ஹீரோயின் மேடம் வந்து இந்த அளவுக்கு பாடுபட்டு டூப்பே போடாம எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். இன்னைக்கு ஒரு குழந்தைங்க நம்ம டிவி பார்க்குறோம், அந்த டிவி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு வரதுக்குள்ளே நம்ம வந்து மாத்திடுறோம். ஏன் ஈவன் நம்ம ஒய்ஃபு கூட ஒரு தேட்டரில் போய் ஒரு படம் பார்க்க முடியுதா? ஒரு ஒரு சீன் வரும்போது எவ்வளோ கத்துறாங்க, எவ்வளோ வல்கரா பேசுறாங்க, எவ்வளோ டபுள் மீனிங் இருக்கு. ஆனால் இதுல வந்து அப்படிலாம் கிடையாது சார். இதை வந்து நாங்கள் வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு நாங்கள் படம் எடுக்கல. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாடு கல்ச்சர் பாதிக்கப்படக்கூடாத அளவுக்கு இந்த படம் எங்க கலா மேடம் எடுத்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளின், இது வந்து ஒரு விழிப்புணர்வு படமாவும் எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து விடுதலை ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு நாடகம் நடிச்சு காட்டுவாங்க, ஒன் பாத்ரூம் எப்படி போகணும், டூ பாத்ரூம் எப்படி போகணும்னு. இன்னைக்கு லெவல்லையும் சில இடத்துல பாத்ரூம் இல்லைன்றதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி இப்போ பாத்ரூம் கட்டுறாங்க. அந்த விஷயம் தூய்மை இந்தியான்னு ஒரு பாட்டு மூலமா சொல்லிடுறோம். நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும். நம்ம மனசு சுத்தமா இருந்தாதான் பெண்கள் நடமாடும், பெண்களுக்கு எந்த ஒரு அஃபென்ஸும் நடக்காது. அவங்களும் தன்னம்பிக்கை எல்லா துறையிலும் மேலும் மேலும் வருவாங்க. இப்போ நம்ம சொல்லிடலாம் எல்லா துறையிலும் பெண்கள் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு, ஆனா சஃபர் ஆகுறது ஆண்களால பெண்கள் சஃபர் ஆகிட்டே தான் சார் இருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே பாருங்க, நம்ம வந்து அவங்கள நெசுக்கிறது தான் பாக்குறோமே தவிர மேலே வரத்துக்காக உண்டான மோட்டிவ் எதுவுமே பண்ணல. இன்னைக்கு நம்மளுடைய அப்பா அம்மா வந்து என்னுடைய ஒய்ஃபே எடுத்தாங்களா, என்னுடைய அம்மா இன்னைக்கு வந்து உறுதுணையாக இருந்ததுனால தான் இன்னைக்கு நான் ஒரு ஆக்டர் ஆயிருக்கிறேன். என்னுடைய ஒய்ஃப் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்ததுனால தான் இன்னைக்கு ஒரு சின்ன கேரக்டர் இந்த படத்துல பண்ணியிருக்கேன். அதே போலதான் இந்த மேடம் கலா மேடம்ன்ற ஒரு டைரக்டர் மூலமா அறிமுகம் ஆகி ரொம்ப பகல கஷ்டப்பட்டு இது அவ்வளோ டெடிகேஷனாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு இடத்துலயாவது நீங்க படத்தை பார்த்து சொல்லுங்க, நாங்கள் வேணும்ன்றதுக்கு எங்க படத்தை நாங்கள் எதுவாக பேசல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை மக்கள் மத்தியில திரும்ப நீங்க சேர்க்கணும் சார். இது ஒரு விழிப்புணர்வா பார்க்கலாம்.
நான் வந்து சார், நான் ஆக்சுவலி ஒரு ஆர்மி ட்ரெஸ் போட்டுட்டு நான் அழுவு நான் அழுவல. என்ன சொல்றது, நான் எதுக்காக ஃபீல் பண்றேன்னா, என்னைக்குமே நான் girls or boys any one, நான் இன்னைக்கு சொல்றேன், ஒரு ஒர்க்குன்னா அது நீங்களா எடுத்து பண்ணுங்க.
பேசுறேன் பேசுறேன் பேசுறேன்.
யாராவது பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பி மட்டும் விடாதீங்க. அந்த ஒர்க் வந்து நடக்காது. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒர்க் நடக்கும். இ- இந்த சாரி சாரி
மேம், இந்த படத்தை அமரனுடன் கம்பேர் பண்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை சார், அதுக்கும் இதுக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட் சார். அது வந்துட்டு ஒரு ஐயோ அது ஃபுல் ஆர்மி பேஸ்டு. அது ஒரு என்ன சொல்றது, அதுக்கும் இதுக்கும் ச- சம்மந்தம் இல்லை சார். அது என்டையர்லி ஆர்மிலும் நம்ம வந்துட்டு இன்னும் சாரி நம்ம வந்து இன்னும் போவே இல்லை, ஜாயின் பண்ணவே இல்லை.
அவங்க ஆர்மியில சார், அவங்க ஆர்மியில சேர்ந்ததை காட்டிட்டாங்க. எங்க வந்து இவங்க கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க சார் மக்கள்.
ஸோ அது வந்து ஒரு பிரம்மாண்டமா போயிருக்கு. அது I feel proud about. என்னன்னா, நீங்க அ- அமரன் பத்தி கம்பேர் பண்ணி பேசும்போது இந்த ட்ரெஸ்க்கு வந்து என்னைக்குமே ரெஸ்பெக்ட். If anywhere போன உடனே ஒரு செல்யூட் அடிப்பாங்க. இங்க வந்த உடனே யாருன்னு தெரியாது போறாங்க மக்கள் வந்து. நான் வந்து இப்படி ஸ்பெட்ஸ் போட்டு தான் வந்து இப்படி வந்து நிக்கணும், எதுவுமே இல்லை. பார்த்து வந்து இப்படி நிக்கிறா. ஏன்னா போகும்போது என்ன பண்றாங்க, இப்படி செல்யூட் அடிக்கிறாங்க. அவங்க உண்மையா அடிச்சாங்களோ இல்ல தெரியல. ஃபியூ மெம்பர்ஸ்க்கு வந்து அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம மூவி கம்ப்ளீட் ஆன உடனே ஃபிளாக் வருது. வரும்போது என்ன கிளாப்ஸ் அடிக்கிறாங்க, சல்யூட் அடிக்கிறாங்க. So I feel proud about டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், எல்லாத்த விட ப்ரெஸ் ப்ரெஸ் நீங்கள் நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். மற்றவங்க எனக்கு நீங்கள் வந்து இந்த நியூஸ் வந்து கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு நான் சொல்லலை. ஃபர்ஸ்ட்ல இருந்து என் மைண்டில் இருக்கு. என்னுடைய பிஆர் பிஆர்ஓ சக்தி சரவணன் சாருக்கே நான் சொல்லியிருக்கேன், சார் நான் வந்து ப்ரெஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே I'm open hearted person. முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேஸ் பேசுகிற கேரக்டர் நான் கிடையாது. எதுவாக இருந்தால் ஃப்ராங்காக பேசுவோம். இப்போ கூட நீங்கள் அந்த சைடுன்னு சொல்லி இந்த சைடு லேட்டாக வந்து நான் கொஞ்சம் ஃபீல் ஆகி டென்ஷன் ஆகிட்டேன். பட் ஓகே, அப்புறம் நான் என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நிறைய விஷயங்கள் எதுவுமே girls or boys any one யாரையும் ஒருத்தர் மேல டிபெண்ட் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து லேட் ஆகும், ஸ்லோ ஆகும். அதுவே நீங்க எஃபர்ட் பண்ணீங்கன்னா என்னைக்குமே சக்சஸ் தான். Any work.
கண்டிப்பா சார்.
Thank you.
அமரனுக்கு வந்து அமரன் சக்சஸ்ல வந்தது. இந்த இந்த படம் வந்து கண்டிப்பா அந்த ஆர்மிக்கு சேரணும், என்சிசின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருக்காங்க மேடம். அது வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு நாட்டுக்காக எப்படி அர்ப்பணிக்கிறாங்களோ இப்போ இவங்க க்ரோத் பண்றாங்க. நம்ம நாட்டுல பெண்களும் சரி குழந்தைகளும் சரி அவங்க மனசுக்குள்ள இது ஒரு விழிப்புணர்வு படமா அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே இப்போ வந்து பார்க்கும்போது நம்ம குழந்தை இப்படி சேர்க்கலாமா, நம்ம குழந்தைய இப்படி படிக்க வைக்கலாமா, நம்ம குழந்தையால எஃபெக்ட் ஆகக்கூடாது. தமிழ்நாட்டுல சரி இந்தியா முழுக்க ஒவ்வொரு தாயும் நினைச்சா எந்த இடத்துலயும் பெண்களுக்கு தவறான ஒரு இழிவு ஏற்படாது. அதுக்கு காரணமா தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு சார். இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஒரு தாய் நினைக்கிற, ஒரு தகப்பன் நினைக்கிறோம், தன் மகனை தன் மகளை கன்றாக வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு ஒப்படைக்கிறதுக்கு உண்டான படமா இது வந்து பரிசு அமைஞ்சிருக்கு சார். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இது கண்டிப்பா கொடுக்கும். ஒவ்வொரு பெண்களும் பார்க்கணும் சார்.
Thank you thank you thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் மாலை வணக்கம். இந்த படம் வந்து இந்த படத்தை பற்றி மேமும் சரி கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்- நிறைய விஷயம் சொல்லிட்டாங்க. திருப்பி நான் அதே விஷயத்தை திருப்பி உங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விரும்பலை. என்னன்னா அந்த படத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நீங்கள் கொண்டு போகணுன்றதை பற்றி நான் சில விஷயம் சொல்கிறேன். ஏன்னா தேர்ட் டே தேர்ட் டே வந்து நாங்கள் டோட்டலாக தேட்டர் விசிட் தான் பண்ணிட்டு இருக்கோம். மூணு நாளாக தொடர்ந்து ரெஸ்பான்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே அஹ், செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. மாயாஜால்லேருந்து, பிவிஆர்லேருந்து, அதுக்கப்புறம் ரோஹிணிலேருந்து, அதுக்கப்புறம் ஆல்பர்ட் தேட்டர், நிறைய தேட்டர்ஸ் Chennai
Sir, தேட்டர்ல டான்ஸ் ஆடுறாங்களே, அதை சொல்லுங்க.
All theatres விடுங்க.
ஆல் தேட்டர்ஸு பயங்கரமாக டான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஆக்சுவலி தேர்ட் டே இன்னைக்கு இன்னைக்கு தேர்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியில் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். பட் க்ரௌடு அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு, பயங்கரமாக என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. பட் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சின்ன படங்கள், சின்ன படம் சின்ன படம்னு எல்லாருமே சின்ன படத்தை பற்றி ஏதோ ஒரு ஒரு தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி சின்ன படத்தை பார்க்குறாங்க. எப்படின்னா மேல் வர்க்கம் கீழ் வர்க்கன்ற ஒரு விஷயத்த எப்பயுமே நமக்கு நமக்குள்ள இருக்குது. அதே போல படத்துலையுமே ஒரு பெரிய படம் சின்ன படம்ன்றதை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. இங்க படம்னாவே எல்லாமே ஒரே படம் தான். ஏன்னா அஹ் எல்லாத்துக்கும் போடுற எஃபோர்ட் தான், எல்லா படத்துக்கும் போடுற எஃபோர்ட் தான் எல்லாருமே போடுறாங்க. ஆனா இங்க வந்து தேட்டர்ஸ் ஓனர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா படத்தை வந்து பெரிய படத்துக்குன்னா ஒரு ஒரு மவுஸ், சின்ன படத்துக்குன்னா ஒரு ஒரு தேட்டர் அலோகேட் பண்றது, அந்த மாதிரி கொடுக்குறாங்க. எனக்கு என்னன்னா Rajini sir, Vijay sir, Ajith sir, Kamal sir இவங்க படத்துக்குலாம் பெரிய ஓப்பனிங்ஸ் இருக்கு, பெரிய ஆடியன்ஸ் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஆனா எங்களை மாதிரி சின்ன படத்துக்கு சின்ன படத்துக்கு சின்ன வளர்ந்து வர ஆர்டிஸ்ட்லாம் தேட்டர் ஓனர்ஸ் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணி கொஞ்சம் தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம். ஏன்னா ஆடியன்ஸ் உள்ள வராங்க, நீங்க இன்க்ரீஸ் பண்ணாதான் இன்னும் நிறைய பேர் வந்து உள்ள பார்த்து எங்களை மாதிரி வ- வளர்ற ஆர்டிஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு யூஸாக இருக்கும்.
ஆக்சுவலி தியேட்டர்ஸ் சொன்னாங்க, நல்ல பாயிண்ட். பட் எங்களுக்கு யாரையும் தியேட்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க, அவங்க நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
Thanks.
என்னன்னா ரோஹிணி வந்து ஜஸ்ட் ஒரு வேர்ட் சொன்னாங்க, இமீடியட் அலர்ட் பண்ணிருக்காங்க. நாங்கள் வந்துட்டு வரும்போது சொன்னாங்க, மேடம் நாங்கள் ஃப்ரைடே போட்டோம், தேர்ஸ்டே வரைக்கும் நீங்கள் ஒரு இது பண்ணாதீங்க, எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. பரிசு மூ மூலமாக எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி, நாங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோம். ஸோ நிறைய தியேட்டர்ஸ் எங்களுக்கு யார் யார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் வந்து மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன்.
ப்ளீஸ்.
என்னன்னா ஒரு நியூ மூவின்னு அவங்க எதுவும் பார்க்கல, போய் பேசின உடனே எங்களுக்கு வந்துட்டு அலர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks. அது சில பேர் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். என் எங்க டீம் சார்பாக நான் அதுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
ரோஹிணி தேட்டருக்கு ரொம்ப நன்றி சார்.
ரோகிணி தேட்டருக்கு ரொம்ப thank you.
Rohini theatre மட்டும் இல்லை, இது இந்த இந்த படத்தை எந்தெந்த தேட்டரில் போட்டிருக்காங்களோ எல்லாருக்குமே நன்றி.
எல்லா தியேட்டர்ஸ்
இன்னும் தேட்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ணோம்.
தமிழ்நாடு.
என்னன்னா இது வந்து நெக்ஸ்ட் வீக் நாங்கள் செலிப்ரேஷன் கொண்டாடணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கணும். மக்கள் வந்து இந்த படத்தை ஆதரவு கொடுக்கணும், பார்க்கணும். ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
Sir Kumar sir, Kumar மட்டும்.
Sorry,
அவர் பேசுறாரு,
பேசுங்க.
சார் வணக்கம். நம்ம பரிசு படம் பார்த்துட்டு வரோம். நம்ம டீமோட பார்த்துட்டு இருக்கோம். நீ தேர்ட் டே ரோஹிணி தேட்டரில் பார்த்தோம். ஆடியன்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. சின்ன படம் அப்படின்னு சொல்லி நிறைய பதினோரு படம் வந்துச்சு. ஒரு பயங்கரமான இதுதான், ஒரு காம்ப்ளிகேட்டான சுச்சுவேஷன். ஆனால் எங்கள் படம் நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனங்கள் இருக்கு. என்ன இப்போ சொன்ன மாதிரி தான் இந்த தேட்டர்ஸ் சின்ன படங்கள் கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் மீறி எங்கெங்கே போட்டிருக்கோமோ அங்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஹீரோயினுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை கதை எழுதி, திரைக்கு எழுதி, வசனம் எழுதி, தயாரிச்சு இயக்க கலா மேடம் வந்து இன்னைக்கு இல்லை, எங்கள் கூட இல்லை, இந்த பூமியில் இல்லை. அவங்க சார்பாக நான் வந்து ஒரு கூட இருந்து ஒர்க் பண்ண ஒரு இணைய கூட நான் சொல்லிக்கிறேன். அம்மாவுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு அற்புதமான படத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க பொண்ணுக்காகவே இந்த படத்தை தயாரித்து இயக்குனாங்க. பெரிய கஷ்டப்பட்டிருந்தாங்க. அவங்களோட ட்ரீம் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. இதை மீடியா பர்சனுக்கு பர்டிகுலர் ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம பிஆர்ஓ சக்தி சரவணன் சார் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த படத்தை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ண ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. நம்ம வந்த படங்கள்லேயே பதினோரு படங்களே நம்ம படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் இருக்கிறத மற்ற பத்து படங்கள் உள்ளவங்க பேசிக்கிறாங்க. ஏன்னா படம் நல்லா இருக்கு. ஒரு ஒரு ஹீரோயின் ஓரியன்டல்ல இவ்வளோ அற்புதமாக படம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம்னு சொல்லி இல்லாமல் இந்த படத்துக்கு ஒரு பிஆர்ஓ நம்ம
ஸ்மால் பட்ஜெட் அந்த கான்செப்டே எடுத்துடணும் சார். மூவி எது சக்சஸ் அதுதான் பெரிய மூவி.
அதுதான் கண்டிப்பா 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 அதுதான் உண்மைதான்.
நான் இப்போ சொல்றேன், எங்க மீடியா மூலமா சொல்றேன்.
நம்ம அதான் சின்ன படம் பெரிய படம்ன்றது மீறி வெற்றி படம்.
அட் சேம் டைம் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், சக்தி சரவணன் சார் பிஆர்ஓன்னு சொன்னோடனே நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க மேல பிலீவ் பண்ணிருக்கேன். நானும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் நல்லா பண்றாங்க. அதுக்கு வந்து ரொம்ப thanks.
Press and மீடியாவுக்கு நாங்கள் நேராக சப்போர்ட் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை கண்டிப்பாக எல்லாரையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க இன்னமும். நன்றி நன்றி நன்றி.